இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
sun tv தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வந்த எதிர்நீச்சல் தொடர்ல இருந்து தன்னை வேணும்னே தூக்கிட்டதா இந்த சீரியலோட முதல் பாகத்துல நடிச்ச பிரபலம் ஒருத்தவங்க இப்ப சொல்லியிருக்க தகவல் ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. சன் டிவில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு துவங்கப்பட்ட serial எதிர்நீச்சல் ஆண் ஆதிக்கத்துக்கு எதிராக ஒளிபரப்பாகி வந்த இந்த தொடர் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்தது. தொடர்ந்து டிஆர்பில கெத்து காட்டிட்டு வந்த இந்த தொடர்ல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்த நடிகர் மாரிமுத்து கதாபாத்திரம் சூழ்நிலை காரணமா மாற்றப்பட அதிரடியா இந்த serial சறுக்கலை சந்திச்சிருந்தது. அதாவது திருசெல்வம் இயக்கிட்டு வந்த இந்த தொடர்ல ஆதிமுத்து குணசேகரன் அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்த இயக்குனரும் நடிகருமான மாரிமுத்து கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் எதிர்நீச்சல் தொடரோட டப்பிங் பணியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தாரு. இவருடைய மரணம் ஒட்டுமொத்த serial குழுவினரையும் உச்சக்கட்ட அதிர்ச்சியில ஆழ்த்தியிருந்தது. இவருடைய மறைவுக்கு அப்புறம் ஆதிமுத்து குணசேகரன் கதாபாத்திரத்துல யாரு நடிப்பாங்க அப்படின்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிலவி இருந்தது. அதுக்கப்புறம் பிரபல நடிகரும் எழுத்தாளருமான வேல ராமமூர்த்தி இந்த கதாபாத்திரத்துல நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தாரு. ஆரம்பத்துல இவருடைய கதாபாத்திரத்தை ரசிகர்கள் ஏத்துக்கல அப்படின்னாலும் அதுக்கப்புறம் ஏத்துக்கிட்டாங்க. மாரிமுத்துவுக்கு கிடைத்த அங்கீகாரமும் இடமும் வேல ராமமூர்த்திக்கு கிடைக்காம போயிருந்தது. மேலும் சீரியலை டிஆர்பிக்காக பல கோணங்கள்ல இயக்குனர் இழுத்துட்டு போன நிலையில டிஆர்பி சரசரவென சரிவை சந்திச்சிருந்தது. எனவே sun tv தயாரிப்புல இருந்து வேறொரு நேரத்துக்கு சீரியலை மாற்றிக்கொள்ளும்படி தெரிவிக்கப்பட்ட நிலையில அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருந்த இயக்குனர் திருசெல்வம் அதிரடியா எதிர்நீச்சல் சீரியலை முடிவுக்கு கொண்டு வர இருக்கிறதாகவும் கூடிய விரைவில் ரெண்டாம் பாகம் துவங்கும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. அதன்படி இந்த அறிவிப்பு வெளியான பத்து நாட்களுக்குள்ளேயே serial முடிவுக்கு வந்திருந்தது. இதுக்கப்புறம் எதிர்நீச்சல் தொடரோட ரெண்டாம் பாகம் படப்பிடிப்பு பரபரப்பா நடந்துட்டு வந்தது. இதுல முதல் பாகத்துல இடம்பெற்ற பிரபலங்கள் சிலர் மீண்டும் நடிச்சிருந்தாலும் ஜனனி, தாரா, ஐஸ்வர்யா நடிச்ச குழந்தைகள் மாற்றப்பட்டிருக்காங்க. இது குறித்து அண்மையில நந்தினியோட குழந்தையா தாரா கதாபாத்திரத்துல நடிச்ச குழந்தை தன்னை திருசெல்வம் அங்கிள் வேணும்னே இந்த தொடர்ல இருந்து நீக்கிட்டதா சொல்லி ஒரு பதிவை சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டிருக்காங்க. அந்த பதிவுல எதிர்நீச்சல் டூ சீரியல்ல திரும்பவும் நான் நடிக்கணும் அப்படின்னு அன்சாரி அழுதுட்டே கேட்டு கூட இயக்குனர் திருசெல்வம் மனம் இறங்காம அவரை மாற்றிட்டதா சொல்லப்படுது. அதே நேரம் இது உண்மையிலேயே அன்சாரி போட்ட பதிவா இல்ல அவங்களுடைய பெயர்ல யாரேனும் சமூக வலைதளங்கள்ல குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு போட்ட பதிவா அப்படின்றது தெரியல. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.